வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்ப சாதாரணமா ஒருத்தர்ட்ட சுகம் கேக்குறத பத்தி கொஞ்சம் உள்ளார போய் பார்க்கலாமுங்க.
சரிங்க.
அதாவது நம்ம தமிழ்ல கேக்குறதுக்கும் இங்கிலீஷ்ல கேக்குறதுக்கும் உள்ள ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு பாருங்க. ஆனா அதுக்கு பின்னால பெரிய பண்பாட்டு விஷயம் ஒளிஞ்சிருக்குது.
ஆமாங்க, நிச்சயமா.
நீங்க யோசிச்சு பாத்திருக்கீங்களா, how are யூன்னு கேக்குறதுக்கும் நலம் நலமறிய ஆவல்னு சொல்றதுக்கும் எவ்வளவு பெரிய அர்த்த வேறுபாடு இருக்குன்னு?
இருக்குதுங்க. இது வெறும் வார்த்தை விளையாட்டு இல்லைங்க. நம்ம மொழியில நாம எப்படி பேசுறோங்கிறது நம்மள பத்தியும் நம்ம சமூகத்தை பத்தியும் நிறைய சொல்லுதுங்க.
அப்போ முதல்ல அந்த how are யூல ஆரம்பிப்போங்களா?
சரிங்க, அந்த how are யூலே ஆரம்பிப்போமே. ரொம்ப நேரடியான கேள்வி இல்லைங்க?
ஆமா, பட்டும் படாம நேரா விஷயத்துக்கு வர்ற மாதிரி இருக்கு. இப்ப பெரும்பாலும் எல்லாரும் இதானே கேக்குறாங்க.
ஆமா, பழக்கத்துல ஊறி போச்சு.
How are you?
Fine, thank you. How are you?
இது ஒரு சம்பிரதாய மாதிரி ஆயிருச்சு பல இடங்கள்ல.
உண்மைதாங்க, அதுல தப்பு சொல்ல முடியாதுங்க. சில நேரங்கள்ல அந்த நேரடி தன்மை இப்போ இருக்கிற வேகமான உலகத்துக்கு தேவைப்படலாம். ஆனா அதுல உண்மையிலேயே அடுத்தவங்க மேல இருக்கிற அக்கறை எந்த அளவுக்கு இருக்குங்கிறது அது அந்த சூழலை பொறுத்துதுங்க.
ஓ,
சில சமயம் பதில் என்னவா இருந்தாலும் பெருசா கண்டுக்காத மாதிரி கூட தோணலாம். சும்மா ஒரு பேச்சை தொடங்குறதுக்காக கேக்குற மாதிரி இருக்குங்க.
சரிங்க. இப்போ நம்ம தமிழ் வழக்குக்கு வருவோமே. நலம், நலம் அறிய ஆவல்.
ஆமாங்க.
இத கொஞ்சம் பிரிச்சு பார்த்தா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. முதல்ல நான் நல்லா இருக்கேன்னு சொல்றோம்.
ஆமா.
அப்புறமா தான் உங்க நலத்தை தெரிஞ்சுக்க எனக்கு ஆசை இல்ல ஆவல்னு கேக்குறோம்.
இதுதாங்க அந்த முக்கிய புள்ளி. இங்க பாருங்க, எடுத்த எடுப்புல அடுத்தவரோட நிலைய கேட்காம முதல்ல தன்னோட நலத்தை சொல்லி ஒரு விதமான ஒரு உறுதியை கொடுத்துட்டு அப்புறமா அடுத்தவங்கள பத்தி கேக்குறதுல ஒரு தனி மரியாதை இருக்குதுங்க.
ஆமாங்க. ஓஹோ.
நான் நல்லா இருக்கேன், அதனால நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன், சொல்லுங்கங்கிற மாதிரி ஒரு மென்மையான அணுகுமுறை இது.
ஆமா ஆமா.
இதுல ஒரு பணிவு தெரியுது, அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கிற முக்கியத்துவம் தெரியுதுங்க.
எனக்கே இப்ப நீங்க சொன்ன பிறகுதாங்க தோணுது, முதல்ல நம்ம நலத்தை சொல்லும்போது கேக்குறவங்களுக்கு ஒரு பாரத்தை குறைக்கிற மாதிரி இருக்குதுல்ல.
அதேதாங்க, கரெக்டா சொன்னீங்க.
அவங்க நம்மள பத்தி கவலைப்பட தேவையில்லைன்னு சொல்லிட்டு அப்புறமா அவங்க மேல முழு கவனம் செலுத்துறோம். அந்த ஆவல்ங்கிற வார்த்தையே எவ்வளவு உண்மையான அக்கறைய காட்டுது. வெறும் how are you மாதிரி இல்லாம தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கேன்னு சொல்றதுல ஒரு ஈடுபாடு தெரியுதுங்க.
அதேதாங்க, இது நம்ம பண்பாட்டோட வேர்ல இருக்கிற விஷயங்க.
சரிங்க.
அடுத்தவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கறது, பேச்சுல ஒரு நிதானத்தை கடைபிடிக்கிறது, இதெல்லாம் அந்த சொற்றொடர்ல வெளிப்படுது.
அப்போ இது வெறும் மொழிபெயர்ப்பு இல்லைங்க.
நிச்சயமா இல்லைங்க. ஹவாரியோட நேரடி மொழிபெயர்ப்பு எப்படி இருக்கிறீங்கன்னு வேணா இருக்கலாம். ஆனா ஆனா நலம் நலமறிய ஆவல் குடுக்கற அந்த உணர்வை, அந்த மரியாதையை அது தராது.
ஆனா
இதுல ஒரு சமூக பிணைப்புக்கான விருப்பமும் தெரியுதுங்க.
ஆனா நடைமுறையில இப்போ நிறைய பேரு நேரடியா எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களே.
ஆமாங்க.
அப்போ இந்த நலம் நலமறிய ஆவல் கொஞ்சம் பழைய காலத்து வழக்கா மாறிட்டு வருதோ அப்படி தோணுது.
இருக்கலாங்க, இல்லைன்னு சொல்லலைங்க. காலம் மாற மாற மொழியும் கொஞ்சம் மாறும் தான்.
சரிதான்.
நகர வாழ்க்கை, வேகமான சூழல், இதெல்லாம் ஒரு காரணமா இருக்கலாம். ஆனா இந்த பழைய சொற்றொடர் வழக்கொழிஞ்சு போனாலும் அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பண்பாட்டு மதிப்பு இருக்கு பாருங்க.
அது என்னங்க?
அடுத்தவங்க மேல அக்கறை காட்டுறது, மரியாதையா பேசுறது, அது எப்பவும் முக்கியம் தானே?
ஆமாங்க, அது ரொம்ப முக்கியம்.
இன்னைக்கும் பெரியவங்கள்டயோ இல்ல கொஞ்சம் மரியாதையா பழக வேண்டிய இடங்கள்லயோ இந்த மாதிரி நிதானமா விசாரிக்கிறது பொருத்தமா இருக்கும்னு தோணுதுங்க.
நீங்க சொல்றது ரொம்ப சரிங்க. அந்த சொற்றொடர் பயன்பாடு குறைஞ்சாலும் அது உணர்த்துற அந்த மரியாதை, அந்த அக்கறை, அது நம்ம பேச்சுல வேற விதங்கள்ல வெளிப்படணும்.
கண்டிப்பாங்க.
வெறும் வார்த்தைகளை தாண்டி நம்ம அணுகுமுறையில அது தெரியணும்.
ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா, நாம சாதாரணமா நலம் விசாரிக்கிற ஒரு சின்ன விஷயத்துல கூட எவ்வளவு நுணுக்கமான பண்பாட்டு அம்சங்கள், அடுத்தவங்க மேல காட்ட வேண்டிய மரியாதையெல்லாம் அடங்கியிருக்குதுன்னு பாருங்க.
ஆமாங்க.
மொழிங்கிறது வெறும் செய்தியை பரிமாற கருவி மட்டும் இல்லைங்க, அது நம்ம உறவுகளையும் மதிப்புகளையும் காட்டுற ஒரு கண்ணாடி மாதிரிங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. சரி, இப்ப நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குதுங்க.
என்னங்க அது?
இந்த நலம் விசாரிக்கிறத போலவே நம்ம தினமும் பயன்படுத்துற வேற எந்த தமிழ் வார்த்தைகள்லயோ அல்லது சொற்றொடர்கள்லயோ அதோட மேலோட்டமான அர்த்தத்தை தாண்டி நம்ம பண்பாட்டோட ஆழமான வேர்கள், நம்ம கவனிக்க தவறிய நுட்பமான உணர்வுகள் ஒளிஞ்சிருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
ஓ, நல்ல கேள்விங்க.
சும்மா யோசிச்சு பாருங்களேன், சுவாரஸ்யமா இருக்கும்.